உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இரண்டாயிரம் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கினார். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட பொறுப்பாளருமான நா. கார்த்திக் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை மாநகராட்சி முப்பத்தி எட்டாவது வார்டு மற்றும் எழுபத்தி நான்காவது வார்டு பகுதியில் ஊரடங்கு காரணமாக பணிக்கு செல்ல முடியாமல் தவிக்கும் இரண்டாயிரம் ஏழை எளிய தினக்கூலி தொழிலாளர் குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முழு ஊரடங்கு நிறைவடைந்த நிலையில் மே ஒன்றாம் தேதி இன்று பீளமேடு கோவை மாநகராட்சி முப்பத்தி எட்டாவது வார்டு எல்லைத்தோட்டம் பகுதியில் சுமார் இருநூற்றிற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு பகுதி கழக துணைச் செயலாளர் நாகராஜ் மற்றும் கிளை கழக செயலாளர் மாடசாமி ஆகியோர் முன்னிலையில் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் வழங்கினார். இதனையடுத்து எழுபத்தி நான்காவது வார்டு ஜி எம் நகர் பகுதிகளில் வசிக்கும் ஆயிரத்தி இருநூறு ஏழை எளிய மக்களுக்கு பொதுக்குழு உறுப்பினர் மூமாசா முருகன், வட்டக்கழக செயலாளர் மேகநாதன் ஆகியோர் முன்னிலையில் அரிசி மற்றும் காய்கறிகளை சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் வழங்கினார். மேலும் அதே பகுதியில் கோட்டைப்புத்தூர், காந்தி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு பொதுக்குழு உறுப்பினர் மூமாசா முருகன், சிங்கை சிவா, நாகராஜ் மற்றும் கிளை செயலாளர் மேகநாதன் ஆகியோர் முன்னிலையில் அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் வழங்கினார். அப்போது உடன் அல்லா பிச்சை, யூசுப், அமான், பாட்ஷா, நாகராஜ், சிவகுமார், நாவி ஐ ப பக்ருதீன், ஷேக்பாய், கரும்புக்கடை ஷாதிக், கோவை அபு மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.